எப்படி ஆ ப்ரோ நீங்கள் சொல்லலாம், அந்த தட்டில் விளாசி போட்டிருக்கீங்க, நீங்கள் சொல்லாமல் இந்த நண்டெல்லாம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி.
நண்டு ஃப்ரை எல்லாமே டேஸ்ட் நல்லா இருந்துச்சு.
ம் எல்லாம் டேஸ்ட்டாக இருக்குது. இல்லை ஒரு சில கடையில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா,
எல்லாமே நல்லா இருந்துச்சு. நல்லா ஸ்பைசியாக இருந்துச்சு. நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்.
கடற்கரை பக்கத்தில் இருக்கனால உங்களுக்கு இங்கே சாப்பாடு ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்கும்.
என்ன மீனுக்கு அது ஓரா கேட்டிருக்காங்களா?
போகிறா. ஆமாம், கேட்டிருக்கா, ஆர்ட்ரு பண்ணியிருக்கா.
பொரிச்சு வந்திருக்காங்க, சுடுது. நான் இது சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்கிறேன். ஸோ அந்த விரால் தான் சொன்னாங்க. அந்த விரால் உண்மையிலுமே டாப்பு டக்குருங்க, சூப்பராக இருக்குது. ஹாய் மக்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். இப்போ நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுஷ்கோடியில் இருக்கேன். பொதுவாக அந்த தனுஷ்கோடியில் நம்ம வந்து சுற்றி சுற்றி அந்த பழைய வீடியோ ஃபுல்லாமே போட்டுட்டோம். இன்றைக்கி எதுக்காக வந்தேன் அப்படின்னா, எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருந்தீங்க தனுஷ்கோடியில் ஏதாச்சும் சாப்பிட்றதுக்கு ஒரு நல்ல பெட்டரான கடை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம எப்பயும் சொல்கிறது தான், நம்ம இந்த ஊர் தான் இந்த ஊர் தான் அப்படிங்கிறனால நம்மளுக்கு தெரியும் எந்த இடத்துல நீட்டாக சமைப்பாங்க, எந்த இடத்துல வந்து ஃப்ரெஷ்ஷாக சமைப்பாங்க, எங்கே நல்லாயிருக்கும், மசாலா கரெக்டாக போட்டு எங்கே பண்ணுவாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஸோ அப்படியாப்பட்ட ஒரு கடையில் தான் நான் இன்றைக்கி போய் சாப்பிட போகிறேன். அங்கே டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன். ஒரே ஒரு விஷயம், இது வந்து வியாபார நோக்கத்துக்காக கிடையாது. எதுக்காகனா வர்ற எல்லாருமே கேட்குறீங்க ஒரு கரெக்டான நல்ல சாப்பாட்டு கடையை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி நான் அதை தான் சொல்ல போகிறேன். ஸோ நீங்கள் வந்து நீங்கள் கொடுக்குற காசுக்கு கரெக்டாக ஒரு நம்பிக்கையான ஒரு ஃபுட்டு கிடைக்கக்கூடிய ஒரு கடை. அந்த கடை எங்கே இருக்குது, அங்கே என்னெல்லாம் சாப்பாடு கிடைக்கும் அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன். இப்போ நான் போய் சாப்பிடவும் போகிறேன். நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நல்லா இருக்குன்னு சொல்லுவேன். நல்லா இல்லை அப்படின்னா நல்லா இல்லைன்னு கண்டிப்பாக சொல்லிடுவேன். ஸோ பொய் சொல்ல போகிறது கிடையாது. ஃபுல்லாக அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
இந்த கடை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைட் ஹவுஸுக்கு பக்கத்துலேயேங்க. நேர் ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா கடைசி கடை. அதாவது ராமேஸ்வரத்துலேருந்து வரும்போது நீங்கள் அரிச்சல்முனை போயிட்டு வந்தீங்க அப்படின்னா இடதுபுறமாக இருக்கும். அதுதான் ஃபஸ்ட்டு கடை. ஸோ அந்த கடையோட பேர் மனோன்மணி. ஸோ உள்ளே நான் சாப்பிட்லான்னு வந்தேன். சரி, உள்ளே போய் சாப்பிட்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்குறதுக்காக வந்தேன். கடற்கரைக்கு பக்கத்துலேயே இந்த இடத்த அமைச்சு வச்சுருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், உடனுக்குடனே அந்த மீன், விரால் இது எல்லாத்தையுமே நறுக்கி அப்பப்போவே சமைச்சு கொடுக்குறாங்க. அதாவது ஃப்ரெஷ்ஷாகவே. என்ன சொன்னாங்க அப்படின்னா, பக்கத்தில் தான் இப்போ கடல் இருக்குது, நாங்கள் டெய்லி பிடிச்சி டெய்லி எல்லாத்தையுமே சமைச்சு கொடுத்துருவோம், நாங்கள் ஃப்ரீசருக்குள்ளே ஃப்ரிட்ஜுக்குள்ளே எல்லாம் வைக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இங்கே வந்தீங்க அப்படின்னா இந்த ஒரு விஷயம் மட்டும்தாங்க, கடற்கரை பக்கத்தில் இருக்கனால உங்களுக்கு இங்கே சாப்பாடு ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்கும். அவங்ககிட்ட பேசி முடிச்சுட்டு நாங்கள் என்ன பண்ணோம், வந்த வேலையை பார்ப்போம் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றதுக்கு உள்ளே போகலான்னு கிளம்புனோம். அப்போ யாருக்காகவோ அந்த விராலை உரிச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த இதை வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் உள்ளே போனோம். உள்ளே போகும்போது ஒரு ஃபேமிலி வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. சரி, நம்ம சொன்னால் தானே நம்ப மாட்டாங்க, அவங்ககிட்ட கேட்போம் சாப்பாடு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அவங்ககிட்ட கேட்டோம். அவங்க என்ன ரிவ்யூ சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேளுங்க. அவங்க சொன்னது உண்மையாக இல்லையான்னு நாங்களும் சாப்பிட்டு பார்த்து உங்களுக்கு சொல்கிறோம்.
ஹாய் ப்ரோ, நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
எந்த ஊர்லேருந்து வரீங்க நீங்கள்?
நாங்கள் பெரம்பலூருங்க.
பெரம்பலூரா? ஸோ இப்போ இந்த கடையில் வந்து சாப்பிட்ருக்கீங்க, ஃபுட்டோட பற்றி எப்படி இருக்குது? உண்மையை சொல்லுங்கள். நல்லா இருந்துச்சுன்னா நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள், நல்லா இல்லை நல்லா நல்லா இல்லைன்னு ஓப்பனாக சொல்லிவிடுங்க உங்களோட சஜஷன்.
நாங்களும் எதிர்பார்க்கல.
ம்
நல்லா டேஸ்ட் வைஸ் எல்லாமே நல்லா சூப்பராக இருந்துச்சு.
ஓகே.
ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்துச்சு சாப்பாடு எல்லாமே.
ம் ம்
அதேமாதிரி வெரைட்டியும் வந்து நிறையா வெரைட்டி இருக்குது.
என்ன என்ன என்னென்னலாம் சாப்பிட்டீங்க நீங்கள்?
நாங்கள் வந்து ப்ரானு, ப்ரான் ஃப்ரை,
ம் ம்
ஃபிஷ் ஃப்ரை, ப்ரான் கிரேவி,
ம் ம்
நண்டு ஃப்ரை எல்லாமே டேஸ்ட் நல்லா இருந்துச்சு.
ம் எல்லாம் டேஸ்ட்டாக இருக்குது. இல்லை ஒரு சில கடையில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே வந்து சாப்பாடு வந்து சாப்பாட்டில் ஊற்றுற குழம்பு வந்து ஒரு மாதிரியா நெடியாக இருக்குது, சாப்பிடும்போது தெரியும்ல, வெறும் மசாலா மட்டும் தான் போட்டிருக்காங்க அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. ரொம்ப பேர் ரிவ்யூ சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கா இல்லை வீட்டில் சாப்பிட்ற மாதிரி இருக்கா?
இல்லை, குழம்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹோம்மேட் மாதிரியே நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, நல்லாயிருக்கு.
Okay okay bro, okay
அவ்வளோ எதிர்பார்க்கல, அந்த அளவுக்கு எதிர்பார்க்கல. ஆனால் நல்லா டேஸ்ட் நல்லா இருந்துச்சு.
okay okay thank you thank you thank you. அக்கா நீங்கள்லாம் சொல்லலாமே அக்கா. எப்படி? ஆ ப்ரோ நீங்கள் சொல்லலாம், அந்த தட்டில் விளாசி போட்டிருக்கீங்க, நீங்கள் சொல்லாமல் இந்த நண்டெல்லாம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு.
யாரு நானா? நான் இல்லை, நான் தட்டை நாங்கள் வைக்கிறேன்.
அப்படிங்களா? எப்படி ப்ரோ ஃபிஷ்ஷெல்லாம் அதிகமாக சாப்பிட்ருக்கீங்க, நல்லா இருந்ததா?
இல்லை, ஃபுட் எல்லாமே ஆமாம், நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. எல்லாமே நல்லா இருந்துச்சு. நல்லா ஸ்பைசியாக இருந்துச்சு. நல்ல ஒரு experience.
Okay bro, okay, thank you thank you thank you thank you.
So அவங்க சொன்னதை நீங்கள் கேட்டிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். டேஸ்ட் வைஸாக ரொம்பவே நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இப்போ நம்ம சாப்பிட போகிறோம். நம்ம சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறோம். அப்புறம் இந்த சாப்பாட்டோட விலை என்ன, அந்த சாப்பாட்டோட சேர்ந்து என்னெல்லாம் வருது, தனியாக வாங்கினா என்ன ப்ரைஸ், இது எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாங்க போகலாம்.
ஸோ மக்களே, இங்கே ஒரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷமாச்சு நின்றுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இங்கே வந்த உடனேமே சாப்பாடு வந்து நான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். என்னென்னா இப்போ வந்து நான் வந்து என்ன கேட்டிருக்கேன் அப்படின்னா, எனக்கு வந்து விரால் வேணும் அப்படின்னு கேட்டேன், பொரிச்சு கேட்டேன். ஸோ அதனால் என்ன பண்ணாங்க அப்படின்னா, இப்போ தான் கொண்டு வந்து ஒருத்தவங்க வந்து ஃப்ரெஷ்ஷாக கொடுத்துருக்காங்க. அதை வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ரெடி பண்ணி தான் இங்கே வந்து சாப்பாடு தருவாங்க. அதான் சொல்கிறேன்ல, இங்கே வந்து எல்லாமே வந்து உடனுக்குடனே ஃப்ரெஷ்ஷாக தான் கிடைக்குமே தவிர எல்லாத்தையுமே முன்னாடியே ரெடி பண்ணி அந்த ஐஸுக்குள்ளே போட்டு வைக்கிற இந்த பழக்கமே கிடையாது இங்கே. ஸோ இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக எடுத்து கொண்டு வந்தது. அந்த கொண்டு வந்தவங்க கூட இந்த உட்காந்துக்கிட்டு இருக்காங்க பின்னாடி. எனக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்க தான் வந்து விராலை வந்து கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரெடி பண்ணி இனிமேல் இந்த இப்போ தான் வந்து அடுப்பு அடுப்பில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதில் போட்டு மசாலா பிரட்டி அதில் போட்டு பொரிச்சு தான் தர போகிறாங்க. அது வரையிலும் இப்போ வந்து மீன் வந்து பொரிச்சு வச்சுருக்காங்க. ஏன்னா ரெகுலராக இங்கே வந்து கூட்டம் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறதுனால மீன் வந்து பொரிச்சு வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் இப்போ வேணால் சாப்பிட்டுக்கிட்டு இருங்க, நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கெல்லாம் நான் ரெடி பண்ணி தந்துடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனாலும் இல்லை, நான் சூடாக சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷமாக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இவங்க உரித்து கழுவி நம்மளுக்கு ரெடி பண்ணி தரட்டும். இப்போதைக்கு என்ன சாப்பிட போகிறேன் அப்படின்னா, மீன் குழம்பு ஊற்றிட்டு விரால் வச்சு சாப்பிட போகிறேன். சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள். அக்கா மீன் வெட்டிக்கிட்டு இருக்கீங்க, என்ன மீனுக்கா அது?
போகிறா.
ஓரா கேட்டிருக்காங்களா?
ஆமாம், கேட்டிருக்கா, ஆர்ட்ரு பண்ணியிருக்கா.
சரி சரி, எவ்வளோக்கா அது இப்போ வெட்டிக்கிட்டு இருக்கீங்களா? எத்தனை கிலோ இருக்கும் இது? பெருசாக இருக்குது ஓரா. எத்தனை கிலோ இருக்கும்? ஒரு ஒரு கிலோ இருக்குமா?
ஒன்றரை கிலோ.
ஒன்றரை கிலோ இருக்கும். என்ன என்ன ரேட்டுக்கா அது?
எழுநூறுவா.
எழுநூறுவா. இதை வந்து என்ன பண்ணி கேட்டிருக்காங்க இப்போ? பொரிச்சு கேட்டிருக்காங்களா எப்படி?
இப்போ ஆமாம், வறுத்து கேட்டிருக்காங்க.
குழம்புக்குள்ளே போட்டு வறுத்து கேட்டிருக்காங்க.
வறுத்து தாங்கன்னு.
இது வந்து ஒரு பீஸை நீங்கள் அப்படியே கட் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா வந்து எழுநூறுபா.
ஆமாம், ஃபுல்லாக அப்படியே ஃபுல்லாக.
ஸோ ஃபுல்லாக ஃபுல்லாமே கொடுத்துருவீங்க. சரிக்கா சரிக்கா. அடுத்து நான் போய் சாப்பிட போகிறேன். இப்போது சாப்பிட்டுட்டு நான் டேஸ்ட்டு சொல்கிறேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ, சாப்பிடு. ஆ, சரி.
சரிக்கா, நீங்கள் நறுக்கி வேலையை பாருங்கள்.
இவ்வளோ சாப்பாடு அப்போதே எடுத்து வைக்கணும். இதெல்லாம் வறுத்த சாப்பாடு
போதும் போதும் போதும். ம்
அந்த இதில் எடுத்துருங்கப்பா.
வச்சுருங்க.
இறால இதில் உருவி எடுத்துருங்களா?
ஸோ மக்களை, இப்போ சாப்பிட்றதுக்கு நான் உட்காந்துட்டேன். சாப்பாடு சுட சுட போட்டிருக்காங்க, ப்ளஸ் குழம்பு ஊற்றிருக்காங்க. குழம்புக்கு வந்து ஒரு மீன் வந்து எப்பயுமே குழம்பு மீன் வச்சுருவாங்க. இந்த சாப்பாட்டுக்கு ஒரு பொரிச்ச மீன் வச்சுருவாங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா உருளைக்கிழங்கு வந்து வச்சுட்டாங்க. இந்த சாப்பாடோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி இருபது ரூபா. நூற்றி இருபது ரூபாய்க்கு என்னென்னா நான் சொன்னது தான், குழம்பு மீன், பொரிச்ச மீன், உருளைக்கிழங்கு, சாப்பாடு எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாம்.
சாப்பாடு வேணுமா? ஆ ஓகே.
குழம்பு ஊற்றிடுவாங்க. நீங்கள் மோர் தேவையானாலும் மோர் வாங்கி குடிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் ஏதாச்சும் வாங்குறீங்க, எக்ஸ்ட்ரா பொரிச்ச மீன் வாங்குறீங்க அப்படின்னா அது ஒரு ரேட்டு. எக்ஸ்ட்ரா நீங்கள் ஏதாச்சும் ப்ரான் வாங்குறீங்க, இல்லை வந்து நண்டு வாங்குறீங்க அப்படின்னா அது தனி ரேட்டு. இது ரேட்டு என்னன்னு தெரில, நான் கேட்டுக்கிறேன். கேட்டுட்டு உங்களுக்கு கன்ஃபார்மாக சொல்கிறேன். ஸோ இப்போ இந்த சாப்பாடு நூற்றி இருபது இது. அதுக்கப்புறம் நீங்கள் கேட்குற எல்லாமே இது நான் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு டேஸ்ட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். குழம்புல புளி சேர்த்துருக்காங்க. இந்த புளி அந்த குழம்புக்கு வந்து தூக்கி கொடுக்குது, நல்லாயிருக்கு. அது மாதிரி குழம்புல ஒரு மீன் வந்து போட்டிருக்காங்க. எனக்கு ஒரே ஒரு விஷயம், குழம்பு மீன் எப்பயுமே அறவே ஆகாது. எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, பிடிக்கவே பிடிக்கும். எனக்கு குழம்பு மீன் பிடிக்கவே பிடிக்காது.
சாப்பாடு வைக்கவா?
எனக்கு தெரிஞ்சு அது பிடிக்கல, குழம்பு மீன் பிடிக்காது எனக்கு. ஸோ ப்ரான் இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக பொரிச்சு வந்திருக்காங்க, சுடுது. நான் இதை சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. என்ன சொன்னாங்க அப்படின்னா, எனக்கு பக்கத்தில் நான் பதிய கட கடற்கரையை காமிச்சிருப்பேன். அந்த கடற்கரையில் வந்து கரையை உள்ள விரால் இது கொஞ்சம் எப்பயுமே அந்த விரால் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
குழம்பு ஊற்றிட்டீங்களா?
ஸோ அந்த விரால் தான் சொன்னாங்க. அந்த விரால் உண்மையிலுமே டாப்பு டக்குருங்க, சூப்பராக இருக்குது. வந்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுங்க.
கூட்டெல்லாம் வச்சாங்களா?
ஆ வச்சுட்டாப்புலண்ணே.
மீன் ஃப்ரை
மீன் இந்த பொரிச்சிக்கிட்டு இருக்காங்க இப்போ தான்.
இது எடுத்து வரலையாம்மா?
பொறிக்கிட்டு பொறிக்கிட்டு பொரிச்சிட்டு வரட்டும் பொரிச்சிட்டு வரட்டும்.
எப்பா மீன் எடுத்து வைங்கப்பா.
பொரிச்ச மீன் வந்து வச்சுருக்காங்க, கொண்டு வர்றாங்க இப்போ. அதான் சொன்னேன்ல, இங்கே வந்து ஃப்ரெஷ்ஷாக தான் எல்லாமே பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம கேட்டுட்டு வந்தோம் இந்த மீன் பொரிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் வந்து அந்த மீனை பொரிச்சு கொடுத்துருக்காங்க. ஓரா மீன் இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். ஓரா மீன் வந்து பொரிக்கிறதுக்கு எடுக்கல, அதை நறுக்கி அப்புறம் பொரிக்கிறதுக்கு இன்னும் லேட் ஆயிரும். ஆல்ரெடி ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிருச்சு எனக்கு. ஸோ பொரிச்ச மீன் வந்துருச்சு. இந்த மீன் பேர் என்னென்ன
இது திரவாரை.
கரவாரை கரவாரை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மீனை தான் வந்து சாப்பாடோட சேர்த்து கொடுக்குற மீன். இதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா வேணும்னா நீங்கள் என்ன மீன் வேணாலும் கேட்கலாம். மீன் சைஸை பொறுத்து ரேட்டு. ஸோ நான் பதிய ஒரு மீன் காமிச்சிருக்கேன் நறுக்கும்போது எழுநூறுவா சொன்னாங்க. அதை விட கம்மியாகவும் இருக்குது. நூறுரூவாயிலேருந்து இருக்குமா?
ம் முந்நூறுரூவா, நூறுரூவா, ஐம்பது ரூபா எல்லா சைஸ்லேயும் இருக்குது.
ஐம்பது ரூபாய்க்கு முத கொண்டு
ஐம்பது ரூபாயிலேருந்து ரெண்டாயிரரூவா வரைக்கும் மீன் இருக்குது.
ரெண்டாயிரரூவா வரலும் மீன் இருக்குது. நீங்கள் என்ன வேணாலும் பொரிச்சு சாப்பிட்லாம்.
ஆ சரி, போயிட்டு வாங்க.
ஸோ மக்களை சாப்பிட்டு முடிச்சாச்சு.
சரி சரி.
நல்லா காரசாரமாக வரப்பா திருப்தியாக சாப்பிட்டு முடிச்சாச்சு.
ஓ இல்லை, சிக்கன் வேணும்.
பொதுவாக எனக்கு வெளியே வந்து சாப்பிட்டேன் அப்படின்னா வயிற்று வலிக்க ஆரம்பிச்சிடும். இங்கே வயிற்ற வலிக்கலை, சக்ஸஸ்.
பிரியாணி போட மாட்டோம், லீவு நாள் போவோம்.
இனிமேல் வந்தால் நான் இங்கே தான் சாப்பிட போகிறேன்.
ஆமாம், லீவு சும்மா போனால் போனோம்னா வேஸ்ட் ஆயிடும், அதிக இது வராது.
ரொம்பவுமே சூப்பராக இருந்துச்சுங்க. ஸோ பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஓனர் அவர் தான். ஸோ எல்லாருக்குமே சர்வ் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
அப்புறம் லீவு நாள் பரிச்சை லீவு வரும்ல, ஏப்ரல் ஏப்ரல் மே.
கூட்டங்கள் வந்துக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு சர்வ் பண்ணிகிட்டு இருக்காரு. ரொம்ப நல்லா இருந்துச்சு.
இங்கே அஞ்சு மணிக்கு அங்கே க்ளோஸ் பண்ணிடுவாங்க.
அவ்வளோதான், தம்பி ஹரியும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். முடிச்சுட்டு அவ்வளோதாங்க கிளம்ப போகிறோம்.
அந்த செக் போஸ்ட் இருக்குல்ல, நீங்கள் வர வழியில் பார்த்துருப்பீங்க, அங்கே அஞ்சு மணியோட க்ளோஸ் பண்ணிடுவாங்க.
ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் இந்த கடையில் என்னென்னலாம் இருக்குது, எவ்வளோ ப்ரைஸு எல்லாத்தையும் சொல்லியிருப்பேன்.
இங்கேருந்து போகிறது ஏழு மணி ஆறு மணி ஏழு மணிக்கு போகலாம்.
இந்த கடை எங்கே இருக்குது எல்லா டீட்டெயிலுமே உங்களுக்கு கொடுத்துருப்பேன்.
ஆ ஆ இருக்குது கருவாடு.
ஸோ அது மாதிரி இங்கே வந்து நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி ஆர்டர் பண்ணி வச்சிட்டிங்கனாலுமே இங்கே செஞ்சு சமைச்சு வச்சுருப்பாங்க.
கருவாடு நீங்கள் போகிற வழியில கருவாடு கடை நிறையா போர்டு வச்சுருப்பாங்களே.
ஏன்னா நீங்கள் உள்ளே போயிட்டு நீங்கள் அந்த தனுஷ்கோடியை ஃபுல்லாக சுற்றிட்டு நீங்கள் வந்தோடனே ரொம்ப வயிறு பசிக்கும், உடனே சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எத்தனை மணிக்கு டைமிங் வருவீங்க அப்படின்னு சொல்லி வச்சுட்டிங்கன்னா போகும்போதே சமைச்சு வச்சுருவாங்க உங்களுக்கு.
ஆ பார்த்துருக்கேன். சத்திரத்தில் மூன்றரை சத்திரம் இங்கே தனுஷ்கோடி இருக்கு, அதுக்கு அடுத்து அப்புறம் இதெல்லாம் என்ன நல்ல சாப்பாடு இருக்கு.
ஸோ அதுதான் வந்து எனக்கு தெரிஞ்ச சேஃபு.
ஒரு ஒரு
அவங்களோட நம்பரை வாங்கி நான் கண்டிப்பாக நான் இதில் கொடுக்குறேன், வீடியோலையும் ஓட விட்றேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன்.
சிவகாசி வித்தியாசம் அவ்வளோ வித்தியாசம்.
ஸோ கண்டிப்பாக நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்கிங்க.
நீங்கள் வாங்கின வீட்டு சிவகாசினா உங்கள் கூடுதலாக தான் இருக்கும், இங்கே கம்மியாக இருக்கும்.
சாப்பாடு ஒரு தரமான சாப்பாடு கிடைக்கக்கூடிய கடை ஹோட்டல் மனோன்மணி தனுஷ்கோடியில் இருக்குது, கரெக்டாக டவருக்கு பக்கத்தில்.
நீங்கள் நிறையா வாங்கணும்னா கம்மியாக வாங்கிக்கலாம்.
ஸோ எல்லா டீட்டெயிலுமே இதில் வந்திருக்கும்.
பாம்பன் பாலத்துக்கு கீழே போகணும்.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
ஆ.
பாய். இந்த மாதிரி இன்னொரு விஷயத்தை காமிக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன் உங்களுக்கு. கடை கடைக்கிட்ட நீங்கள் கடையில் நின்று பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு பேக் சைடில் வியூ சூப்பராக இருக்குது, கடற்கரையும் தெரியுது. அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே கடற்கரையை வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டே என்ஜாய் பண்ணிக்கிட்டே சாப்பிட்லாம். இங்கே பாருங்க, கடை கடற்கரை எப்படி டைமிங். ஸோ பிளேஸ் சூப்பர் பிளேஸுங்க. கண்டிப்பாக வாங்க, ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள்.